அன்போடையும் நம்ம வர வைக்கிறோம். சேலம்னாவே அது நம்ம தைரியத்துக்கு சமம். ஒரு கூட்டம் குறை சொல்கிறதுக்காக ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு குறை சொல்லித்தானே பழக்கம். அந்த கூட்டத்துக்கு என்ன வேலை? இப்படி குறை சொல்லணும். அதான் அந்த கூட்டத்துக்கு குறை சொல்லி தான் பழக்கம். என்னடா எங்கடா குறைகள் என்ன வராமல் இருக்குதுன்னு நம்மளுக்கு ஏகப்பட்ட குறை வருது. ஆனால் அந்த குறைய சொல்லி சொல்லி தான் பண்டாதசியும் பண்ண மாதிரியே கிரியேட் பண்ணிட்டு இருந்திருக்குது. இன்னமும் எங்கேயாச்சும் நோத்தி விட்டு பார்க்கலாமா அப்படின்னு தான் ஒரு கூட்டம் அலைந்துக்கிட்டு இருக்குது. நான் அன்பிலையும் சொல்லி பார்த்தேன், பாசமாகவும் சொல்லி பார்த்தேன், இன்னும் திருந்தலை. திருந்தாத கூட்டம் முடிச்சிடலான்னு நினைக்குது, எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சு இவனை எதையாச்சும் வச்சு செஞ்சு விட்டலான்னு பார்க்குது. ஒன்றும் முடியல. எந்த பிளான் போட்டாலும் சரி, கடைசியில் பல்பு கிடைக்கும். குண்டு பல்பு வேணால் கொடுக்குறேன், வாங்கிட்டு போ. சாச்சிடலாம், முடிச்சிடலாம். எனக்கு பேச தெரியாமல் இல்லை, நான் பேச ஆரம்பிச்சேன்னா தாங்க மாட்டாங்க. அதனால் நம்ம எனக்குன்னு ஒரு எல்லை உண்டு, பொறுமை உண்டு, ஒரு நிதானம் உண்டு. நாம் தெளிவாக இல்லைன்னா நம்மளை வச்சு செஞ்சுட்டு போகலான்னு காத்துட்டு இருக்குது கூட்டம். இவனை எப்பரா வச்சு செய்யலான்னு காக்கிற கூட்டம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு கூட்டம். இந்த ரெண்டு குரூப்புமே ஒரு பிளானுக்குள்ளே இருக்குது. ஓ, இந்த ரெண்டு கூட்டமும் வச்சு வச்சு சொல்லி வச்சியே பேசியிருப்பாங்க. இந்த ரெண்டு கூட்டம் நம்மக்கிட்ட மட்டும் அப்படியே ஒரு சீனை போடுறது, அப்படியே பேசிட்டு அப்படியே தனியாக நிற்கிறது. நம்ம அவங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்களாம். பார்த்தீங்களா? அதே தான் விஜய் சொல்லியிருப்பார், கேட்டு அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்க, அப்புறம் சேர்ந்துக்கிறோமா, அப்புறம் பக்கம் அந்த தூரத்தில் இருந்துக்கிட்டு அங்கே போய் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அப்படியே பேசிக்கிறது. இதெல்லாம் வேலை. நம்ம பல கேமு பார்த்துட்டோம்ல. இந்த கேமை விளையாடுறதுக்கு இவங்க சண்டை போட்ட மாதிரி போடுவாங்களாம், அதை நம்ம நம்பணும். எவனா கேனப்பையனா இருப்பான், அவன்கிட்ட போய் இந்த கதை சொல்லணும். இந்த கதைக்குள்ளேயே நான் அப்பயே நான் சுதாரிப்பேன். சொல்லவா தேவை? நம்ம ரோசிக்கும் போது இவங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்களாடா, இதில் ஏதோ ஒரு தப்பாக இங்கே தப்பாக இருக்குது, பதுங்குதேன்னு நான் சொல்லுவேன். அப்போ தான் எனக்கு ஒரு சுதாரணம் வரும். இங்கேயும் பதுங்குதே பதுங்குதேன்னு நினைச்சேன், இவனுங்க என்னடா சண்டை போட்ட மாதிரி இருக்கிறானுங்களே நாம் நினைப்போம். ஆனால் எனக்கு தெரிஞ்சிடும் இது ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு நான் நினைப்பேன். அது கரெக்டாக இருக்கும். அதான் விஜய் சொன்ன மாதிரி தான், அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்க, சேர்ற மாதிரி சேர்ந்துக்குவாங்க.
இங்கே அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அங்கே கொஞ்சம் சேர்ந்து மச்சான் இந்த அப்படி போய் விளாண்டுக்கிறது. அப்போ தான் நம்ம நம்ப வைக்கணும் அப்படின்றது ஒரு கதை விட்டுருக்காங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா ஒன்றும் இல்லை, நாம் நம்பணும்னு நினைப்பாங்க. இவனுங்களாம் அப்படி தான் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு குரூப்புமே அப்படி தான். இந்த ரெண்டு குரூப்புமே நம்மளை பிளான் போட்டுக்கிட்டே இருக்குது. ஒன்றும் நடக்கலையே, இவனை எப்படா சாய்ச்சிடலாம், கதிர்வேல் நம்பிடுவானா? ஏன் நம்ம தெளிவாக இருக்கிறோம், நாம் கான்செப்டாக இருக்கிறோம், ஃபுல் தெளிவாக இருக்கிறேன். பல கூட்டத்தை நான் இந்த கூட்டத்தை பார்த்து பயந்துட்டு போகிறதுக்கு நம்ம கோழையா? ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போன்றதை நம்பணும் மக்களே. நம்ம எல்லாருமே நம்ம ஜெயிப்போம் 2030ல். இந்த ரெண்டு கூட்டத்துக்கும் மற்ற கூட்டமெல்லாம் அப்படியே நோந்துருச்சு. அதெல்லாம் சேர்ந்து அந்த கூட்டம் பின் வாங்கி ஓடிடுச்சு. இது மேலே ஒன்றும் பண்ண முடியாதுடா இவனை, ஏய் நாம் நவுந்துக்கலான்னு அந்த கூட்டம் நவுந்துக்கிச்சு.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண்வாசம் மாறாத தங்கக்கட்டி.
இதுதான் மக்கள் உண்மை.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த
சரி மக்கள், சரி ஒரு இவங்க அதான் அடிச்சிக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை மக்களே, ஃபோன் வந்துச்சு, நூல் கொண்டு போகணும்னு சொல்லி ஃபோன் வந்திருக்குது. அதனால் போய் ஆகணும், நூல் கொண்டு போகணும். அதனால் மக்களே, இவங்க தான் வந்து பிளான்லாம் பண்ணுறது, இவங்க செய்கிறது தான் நியாயம், இவங்க செய்கிறது தான் அப்படின்னு. இந்த கூட்டமெல்லாம் பிளான் பண்ணுறதை பற்றி நம்மளுக்கு தெரியாதா? இந்த கூட்டத்துக்கு இந்த கூட்டம் பிளான் பண்ணுறது பல பிளான், பல கேம், பல விளையாட்டு கிடையாது. நம்மக்கிட்ட விளையாண்டு பார்க்குது. அதான் நாம் ஜெயிக்கிறதுக்காக ஓடுறோம். குறை சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம், அவனுங்க குறை சொல்லி தான் பழக்கம். இதில் ஒரு கூட்டமெல்லாம் வந்து நோந்துக்கிச்சு. இந்த ரெண்டு இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு கூட்டம் தான், ரெண்டு குரூப்பு. அந்த ரெண்டு குரூப்பு பண்ணுறது இப்போ பிளான் பண்ணிடலாம், இப்போ முறியடிச்சிடலாம், கதிர்வேலை நோத்திடலாம், முடிச்சிடலாம். அது கிடைக்கவே கிடைக்காது, முடிச்சிடலாம். அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேன். களத்தில் இறங்குனா நாம் தான். களத்தில் இறங்கி நம்ம காட்டினோம்னா செம்பிளி வம்சமாக நம்ம இருப்போம். தாத்தா பாசத்தை ஊட்டி வளர்த்தாரு, அப்படி வளர்ந்த பேரனா தான் நான் என்னைக்கு இருந்திருக்கிறேன். இந்த கூட்டத்தை பார்த்து நாம் பயப்படுறா, அந்த கூட்டம்தான் நம்மளை பார்த்து பயந்துட்டு தப்புகள் பண்ணிக்கிட்டு பல இப்போ பதுங்கிட்டு இருக்குது. இப்போ பதுங்குது, டைம் பார்த்துட்டு இருக்குது. அது பதுங்கும் பதுங்கட்டும், எவ்வளோ தூரம் பதுங்குன்னு நான் பார்க்கறேன். ஆனால் நான் பாஞ்சேன்னா தாங்காது இல்லை.
பார்த்தீங்களா? அது பதுங்குற இடத்துல என்ன அடிச்சிடலான்னு பார்க்குது. ஒன்றும் நடக்காது. என்னை வந்து வேலைக்கே ஆகாது. சிங்கமாக, செம்பிளி வம்சமாக, செம்பிளி பேரனாக நான் நிற்பேன். ஆனால் இவங்கள பார்த்து பயந்துட்டு போகிற ஆள் நான் கிடையாது. தப்புகளை பண்ணிக்கிட்டு, பல வேலைகளை பார்த்துக்கிட்டு, பல கூட்டம் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வேலையெல்லாம் அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் அதாவது நூல் கொண்டு போகணும். அதனால் ஃபோன் வந்திருக்கு மக்களே, ஏதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபோன் வந்திருக்குது. ஒரு ஒரு கொஞ்ச நேரம் பேசலாம், கொஞ்ச நேரம் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம், சரிங்களா? அதனால் அந்த இதெல்லாம் சொல்லிடுறேன் நான். நடந்தது அதுதான். இந்த கூட்டத்துக்கு வேலைன்னா நம்மளை பார்த்து பொறாமைப்படுறது, பொறாமைப்படுறது தான் வேலையே அவங்களுக்கு. நம்ம நல்லதுக்காக ஓடுறோம். அங்கங்கே நம்ம வீடியோ கஷ்டப்பட்டு போடுறோம், வீடியோ பண்ணுறோம், முயற்சிகள் எடுக்கிறோம். நம்மளோட வழிகள் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி இந்த இந்த சில பேர் வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா, இல்லாத வார்த்தைகளான்னு பேசிக்கிறாங்க. பேசும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்க, ஃப்ரெண்டு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் ஒருத்தன்ட்ட காசு வாங்கியிருக்கான். ஒரு 1000 ரூபா வாங்கியிருந்துருக்கிறான். அவன்கிட்ட வந்து இப்போ ராவடி பண்ணுறதுக்குன்னு தெனாவட்டா கொஞ்சம் ஓவராக பேசிகிட்டு இருந்துக்கிறான். அவன்கிட்ட, ஏய் 1000 ரூபா வாங்கிட்டு போனேன் நேற்று, காசு வர்றா அப்படின்னு ஒரு தெனாவட்டா. நேற்று தானே வாங்கிட்டு போனேன், உடனே கொடுக்க முடியும், காசு வந்தால் தானே கொடுக்க முடியும்னு என் ஃப்ரெண்டும் சொல்லியிருக்கிறான். அவன் வாங்கும்போது என்ன சொல்லியிருக்கான், இன்னும் 3 நாள் ஆகும்னா இப்போ வாங்கியிருந்தா நான் 3 நாள் கழிச்சு தான் காசு தருவேன்னு சொல்லியிருக்கிறான். அதை மீறிட்டு சட்டையெல்லாம் கை வைக்கிறானுங்க. எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வரும்போது நான் பேசியிருந்தேன். என்னடா என்னடா இல்லைங்க, இது 3 நாளில் தான் தருவேன்னு சொல்கிறேன், வந்து சட்டையெல்லாம் கை வைக்கிறாங்க, அது யார்றா அப்படின்னு. உனக்கு தெரிஞ்சவன் தான் பேசியிருந்தேன். பேசியிருந்தேன் என்ன 3 நாள் கழிச்சு தான் தருவேன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் சட்டையில் கை வைக்கிறேன், என்ன நியாயம் அப்படின்னு. அதெல்லாம் தெரியாது எனக்கு இப்போவே வேணும். ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது, கரெக்டாக பேசு. என்ன சொல்லி அவன் அவன்கிட்ட சொன்னான். காசு உன்கிட்ட வாங்கும்போதே அவன் சொல்லிட்டான், 3 நாள் கழிச்சு தருவேன்னு சொல்லியிருக்கான். அதை மீறி நீ வந்து ஓவராக பண்ணிட்டு இருந்தா எனக்கு இப்போ தேவைப்படுது, அப்போ பேச்சு வேறு, அப்போ பேச்சு வேறுன்னா, அப்போ பேச்சு வேறுனா சொல்லும்போது வார்த்தை என்னடா, சொன்ன வார்த்தை என்ன, அது மட்டும் தான், அதை படி தான் நடக்கணும். சரி நீ தான் சொன்ன, அவனு சொன்னான் 3 நாள்னு சொன்னான். சரின்னு நீ சொன்னியாம்மா, அப்புறம் என்ன சரின்னு சொல்லிட்டு இல்லை, அப்புறம் என்ன அது இப்போ என்ன சட்டையால் கை வைக்கிற அப்படின்னேன். இல்லை நேரில் வரட்டா, நான் வரட்டா அப்படின்னேன்.
வந்தான்னா செவுனி செவுனி அப்பி விட்டுருவேன். ஒழுங்குமுறை போன விட அவன் சட்டையில் கை எடுறான் அப்படின்னு. அப்புறம் கையை எடுக்கிறான். ஃபோன்லேயே தான் பேசினேன். நான் அங்கே வந்தேன்னா அது வேறு மாதிரி சந்திப்பேன், அடிச்சுட்டு தான் பேசுவேன், பரவாயில்லையா அப்படின்னு. சரின்ட்டு கம்முனு. இல்லை மக்களே, அவன் சொன்னான், என் ஃப்ரெண்டு தான் இவன், எனக்கு தெரிஞ்சவன் தான். என் ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்லியிருக்கான், நான் 3 நாள் கழித்து அமௌண்ட்டு கொடுத்துட்றேன் 1000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சொல்லும்போது இவனை சரின்னு இருக்கிறான், சரின்ட்டு இருக்கிறான். சரின்ட்டு அப்புறம் இன்றைக்கி வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்கிறான். இதுதான் மக்கள். ஆனால் இவனுங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு வேலையாகவே திரியிறானுங்க. இல்லை என்ன சொல்கிறதுனே தெரியல. சொன்ன மாதிரி நடந்துட்டு போகணும். அவன் என்ன சொன்னான், 3 நாள் தரேன்னு சொல்லியிருக்கான். அப்புறம் அது மீறி சட்டையில் கை வச்சா யாரும் ஏற்றுக்குவாங்களா? அதான் பேசி விட்டேன். என்ன கதை நீ இவனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற அப்படின்னு. என்ன இவனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன்னா அவன் நான் எப்படித்தான்டா நான் பேசுகிறேன் அப்படின்னு. நீ என்ன சொல்லி அவன் சொன்னான்ல 3 நாள் கழிச்சு தான் தரேன்னு சொன்னான், நீ சரின்னு இல்லை, அப்புறம் என்ன அப்படின்னு. இதான் மக்கள், சொன்ன மாதிரி நடந்துட்டு போகணும். வார்த்தை என்னவோ, வார்த்தை என்ன சொன்னமோ அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டு போகணும் அப்படின்னு. இதுதான் மக்கள். இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. யார் சொல்லியும் செய்கிறானுங்க. அது ஒன்றும் என்ன நினைப்பாங்க, சரி தப்பாக நினைப்பாங்கன்னு அது கூட நினச்சிக்கிறது இல்லை. ஆனால் அந்த என் ஃப்ரெண்டு கொஞ்சம் கஷ்டமாயிடும். சரி விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு. 3 நாள் கழிச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் அவன்கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு. இதான் மக்கள். சரி விடுங்க. லைஃப்னா கஷ்டம் நஷ்டங்கள் வரதான் செய்யும். கவலைகள், துன்பம், துயரவு எல்லாமே வரும். அதை சந்திச்சாதானே வாழ்க்கை. இப்போ ஆட்டோ கொண்டு ஓட்டிகிட்டு போகணுங்க, நூல் போய் இறக்கணும், வேலை இருக்குது கொஞ்சம். அதனால் இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. இது வரைக்கும் சும்மா தான் இருந்தேன். இதுக்கப்புறம் தான் இப்போ அப்பா ஃபோன் பண்ணியிருக்காரு, நூல் கொண்டு போகணும், இப்போ நூல் கொண்டு வர சொல்லிட்டாங்க அப்படின்ட்டாரு. சரி நான் வரேன்ப்பா அப்படின்ட்டேன். ஒரு நாள் நம்ம ஜெயிப்போம், நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக 2030ல் நம்ம கண்டிப்பாக வருவோம். லட்சியத்துக்காக ஓடுவோம், முயற்சிக்காக என்றைக்கும் நம்ம இருப்போம். நம்மளால் முடிகிற வரையும் நம்ம முயற்சிக்காக நம்ம என்றைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், முயற்சிக்கு எடுப்போம். சொன்னவங்களாம் எனக்கு இருக்கிறான். சொன்னவங்கெல்லாம் இன்றைக்கி என்னை சொன்னவங்களாம் உன்னால் முடியாதுன்னவங்களாம் எனக்கு இருக்கானுங்க, கண் முன்னாடியே இருக்கிறானுங்க மக்களே. என்னால் முடியும், என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் வார்த்தை கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, சரியா போயிட்டே இரு அப்படின்ட்டு. கரெக்ட்னா கரெக்டாக பேசுவேன். எனக்கு என் மேலே நம்பிக்கை, உன்னால் முடியாது கது அப்படின்னவனுங்களாம் இன்னைக்கு நினச்சி பார்க்குறானுங்க. என்ன முடியாதுன்னு சொன்னவனெல்லாம் இன்னைக்கு வந்து என்னை வந்து கதிர் அன்றைக்கெல்லாம் சொன்னங்க, அது இன்னைக்கு தப்பு நான் நினச்சிட்டேங்க, இன்னைக்கு தாங்க அது உணர்றேன்.
உன் ஜட்ஜ்மெண்ட் நீ பேசுறதுங்கிறது கரெக்டு. நீ அன்னைக்கு சொன்ன கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு. கண்டிப்பாக நம்ம வருவோம் மக்களே, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சுட்டு தான் வருவோம். நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. செம்பிளி பேரனாக வருவேன். என் தாத்தாவோட பேரை நிலைநாட்டி நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். எதிரி முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன்றது அந்த கம்பீரமாக நான் சொல்லுகிறேன். கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் மக்களே. ஒரு நாள் அந்த நாள் வரும். அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். நம்மளால முடியாது முடியாதுன்னு சொன்னவங்களாம் இன்னைக்கு நான் நினைத்து பார்க்குறானுங்க. இன்னைக்கு சொன்னேன் அன்னைக்கு, ஆனால் உனக்கு திறமை இருக்குது. திறமை தான் வாழ்க்கை. திறமையால் ஓடுங்க, உழைங்க, உழைத்துக்கிட்டே இருங்க. அத்தனாயிரம் மக்கள் நீங்கள் அத்தனை பேருமே கஷ்டப்படுறீங்க. கஷ்டப்பட்டாதான் அதுக்கு பலன் உண்மையாக சொல்கிறேன் மக்களே. சரி பாருங்க மக்களே, நல்லது செய்வோம், நல்லது. 2030ல் கண்டிப்பாக நம்ம வருவோம். சரி பாருங்க.